RSS கட்சியினுடைய இயக்கத்தினுடைய மாநில தலைவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? மதுரை மாவட்ட தலைவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏன் தேசிய தலைவர் பெயர் உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் என்றைக்காவது தங்களுடைய பெயரை வால் போஸ்டர் சுவரொட்டிகளிலே அச்சிட்டதுண்டா? துண்டறிக்கைகளிலே அச்சிட்டதுண்டா? என்றைக்காவது மேடை ஏறி பேசியதுண்டா? தன்னுடைய தலைவர் பின்னால் நின்றால்தான் தன்னுடைய முகம் தெரியும் தொலைக்காட்சியிலே என்று என்றைக்காவது முண்டியடித்துக் கொண்டு வந்து மேடையிலே ஏறியதுண்டா? நான் மட்டும் ஏன் பின்னால் உட்கார வேண்டும், நானும் முன்னால் தான் உட்காருவேன் என்று முன்வரிசையிலே யாராவது வந்து முண்டியடித்துக் கொண்டு உட்கார்ந்து பார்த்ததுண்டா? ஆனால் டெடிகேட்டடாக அர்ப்பணிப்போடு பணியாற்றுகிறார்கள்.
என்னை தேடி வந்து வட இந்திய பகுதியிலிருந்து என்னை தேடி வந்து பார்த்த ஒரு மூத்த RSS இயக்கத்தை சார்ந்த தலைவர் சொன்ன வார்த்தை, என்னை பார்க்கணும், அவர் யாருன்னு எனக்கு சொல்லாமலே அழைச்சிட்டு போனாங்க. போனால் நான் பார்த்தேன். அப்போ அவர் சொன்னார், நாங்கள் இப்போ 15 வருஷமாக SC/STயை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்கிறோம். இன்னும் 15 வருஷத்துக்கு நாங்கள் SC/STயை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்ய விரும்புகிறோம். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். என்ன ஒத்துழைப்பு தரணும்? ஆங்கிலத்தில் தான் பேசுகிறார். என்ன ஒத்துழைப்பு தரணும்? நாங்கள் எஸ்சியை அன்டச்சபிள்னு பார்க்கறது இல்லை, அதெல்லாம் மலையேறி போயிட்ட காலம், எல்லாம் இந்துக்களாக பார்க்குறோம். அவங்களுக்கு எந்த ஊரில் மயானம் இல்லை சொல்லுங்கள், மயானம் ஏற்பாடு பண்ணி தரோம். பாதை இல்லையா பாதை ஏற்பாடு பண்ணி தரோம். கழிப்பறை இல்லையா கழிப்பறை ஏற்பாடு பண்ணி தரோம். குடிநீர் இல்லையா குடிநீர் ஏற்பாடு பண்ணி தரோம். கோயில் இல்லையா கோயில் கட்டி தரோம். இப்போ நாங்கள் 20 வருஷமாக பழங்குடி மக்களை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சோம். இப்போ இந்த 10 வருஷமா 15 வருஷமா ஷெட்யூல் காஸ்ட் மக்களையும் நாங்கள் டார்கெட் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்? ரெண்டு காரணம், ரொம்ப முக்கியமான இரண்டு காரணம், பல்வேறு காரணங்கள் இருக்குன்னா ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, நிறைய கன்வர்ஷன் நடப்பது SC/STல இருந்து தான் நடக்குது. மத மாற்றம் இந்த பகுதியில் இந்த சமூகத்திலிருந்து தான் நிறைய பேர் கிறிஸ்தவனா போறான், இல்லைன்னா முஸ்லீமா போறான். இந்த கன்வர்ஷனை ஸ்டாப் பண்ணணும். இந்த மத மாற்றம் நிகழ நிகழ இந்துக்களின் எண்ணிக்கை பலம் குறைகிறது, நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த் என்பது குறைகிறது. இந்த மத மாற்றத்தை நிறுத்தணும்னா SC/ST மக்கள்கிட்ட நீ நெருங்கி பழகணும், அவங்களுக்கு கோயில் கட்டி கொடுக்கணும், விநாயகர் சதுர்த்திக்கு உதவணும், அனுமன் சிலை கட்டுறதுக்கு உதவணும், அவனுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தரணும், அவன் பிள்ளைகளுக்கு ஷாக்கா பயிற்சி கொடுக்கணும், அங்கே பள்ளிக்கூடம் இல்லைன்னா பள்ளிக்கூடம் கட்டி தரணும், ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கட்டி தரணும், லெட்ரின் இல்லைன்னா லெட்ரின் கட்டி கொடுக்கணும். இதெல்லாம் எதற்காக என்றால் அதிக அளவிலே மதமாற்றம் நிகழக்கூடிய தலித் மக்களை மதம் மாற விடாமல் தடுக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது முக்கியமான காரணம் பொலிட்டிக்கல் ரீசன். என்னன்னா, அகில இந்திய அளவில் இன்னைக்கு காங்கிரஸுக்கு உயிர் எங்க இருக்குன்னா SC/ST கிட்ட தான் இருக்குது. தலித் மக்களுடைய வாக்கு வங்கியில தான் காங்கிரஸ் உயிரோடு இருக்குது. காஸ்ட் இந்துஸ்லாம் அங்கங்கே தனித்தனியாக கட்சியை உருவாக்கி காங்கிரஸ் வாக்கு வங்கியை பலவீனப்படுத்திட்டான். தேசிய கட்சிக்குள்ள இருந்தவன் பூரா மாநில கட்சிகளை உருவாக்கி இந்த மாநில கட்சிகளாக வளர்ந்து காங்கிரசுக்கு ஏற்கனவே இருந்த பாரம்பரிய வாக்கு வங்கி அவன் உடைச்சிட்டு போயிடுறான். ஆனாலும் காங்கிரசுக்கு ஆங்காங்கே வாக்குகள் விழுந்தன என்று சொன்னால் அந்த வாக்கு வங்கிகள் ரெண்டு போர்ஷன்ல இருந்து தான் உருவாகுது, ரெண்டு ஏரியாவில இருந்து. ஒன்று மைனாரிட்டிஸ், இன்னொன்று schedule caste and schedule tribes. அதை ரொம்ப கவனமாக பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் 25 ஆண்டுகள் வேலை செய்து சங் பரிவார் அமைப்புகள் அங்கேயே உட்கார்ந்து பழங்குடி மக்கள் பெரும்பாலும் 75 விழுக்காடு கிறிஸ்டியன்ஸ். வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் 75 விழுக்காடு கிறிஸ்டியன்ஸ். அங்கே போய் கிறிஸ்டியன் மத்தியிலே அவ கிறிஸ்தவத்தை வெறுத்தாலும் அந்த மக்களிடத்தில் போய் உட்கார்ந்து வேலை செய்து அங்கே திரிபுராவில் ஆட்சியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தூக்கிறான். எவ்வளவு பெரிய கால்குலேஷன் பாருங்க. வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் இருந்த பழங்குடி மக்களை எல்லாம் இன்றைக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக மாற்றிவிட்டார்கள். கிறிஸ்தவர்களே பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ஒரு இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய டெடிகேட்டடோடு வேலை செய்கிறான், அர்ப்பணிப்போடு வேலை செய்வாங்க. இதுதான் RSS காரனுடைய கனவு திட்டம். அதுக்காக 100 வருஷம் தாக்கு பிடிச்சி போராடிக்கிட்டு இருக்கிறான். 100 வருஷம் இந்த இயக்கம் அதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. 13,000 பேர் கல்யாணம் பண்ணாமல் இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான். RSS, Vishwa Hindu Parishad, Bajrang Dal, இதெல்லாம் அதனுடைய சங் பரிவார் அமைப்புகள். அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க 85-90 வயசு வரல இன்னும் வந்து கல்யாணம் பண்ணாதவங்க இருக்கிறாங்க. அவன் வேலை 24 மணி நேரம் 365 நாள் இந்த அரசியலை போய் ஊருக்கு ஊராக பரப்பணும். SC ST மக்களெல்லாம் நீ வெளியே போகாத, வேறு மதத்துக்கு போகாத, உனக்கு என்ன வேணும், கோயில் வேணுமா நான் கட்டி கொடுக்குறேன், கஸ்கூஸ் வேணுமா கட்டி கொடுக்குறேன், ரோடு போடணுமா ரோடு போட்டு கொடுத்துறேன், பள்ளிக்கூடம் கட்டி தரேமா பள்ளிக்கூடம் கட்டி தரேன், மதம் மாறாத, கன்வர்ஷன் வேண்டாம், முஸ்லீமாக ஆகாத, கிறிஸ்டியானிட்டி ஆகாத, இதை செய்யறதுக்குன்னு 13,000 பேர் இருக்கிறான். குடும்பம் இல்லாமல், பெண்டு பிள்ளை இல்லாமல், சொத்து சுகம் தேடாமல், பேர் புகழ் வேண்டான்னுட்டு, முகம் தெரியாது, மேடை ஏற மாட்டான், போஸ்டர் ஒட்ட மாட்டான், துண்டறிக்கையில் பேர் இல்லையேன்னு கவலைப்பட மாட்டான். 13,000 பேர் அப்படி வேலை செய்கிறான். ஒரு இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய டெடிகேட்டடோடு வேலை செய்கிறான், அர்ப்பணிப்போடு வேலை செய்வாங்க. குடும்பம் வேண்டாம், பெண்டு பிள்ளை வேண்டாம், மக்களுக்காக நம்ம வாழ்க்கையை ஒப்படைச்சிருவோம். RSS காரர்கள் வேலை செய்கிறார்கள். மோடி அமித்ஷாவுடைய உழைப்பெல்லாம் சாதாரணமான உழைப்பே கிடையாது. அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாளைக்கு நீ ஒரு சங்கத்தை தொடங்கி அமித்ஷாவை கூப்பிட்டா வருவார். ஒரு 50 பேரை வச்சு ஒரு கூட்டம் நடத்த போறேன், இது வந்து சிவகுலத்தை சார்ந்த பறையர் பிரிவு, நான் எங்களுக்கு வந்து ஒரு சிவன் கோயில் வேணும், ஒரு விழா வேணும், நந்தனார் விழா வேணும், வாங்க அமித்ஷான்னு கூப்பிட்டா நாளைக்கு RN Ravi போனை போட்டு வரவழைச்சிருவார். உனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். உன் குடிசைக்குள்ளே வருவார் அவர். உன் வீட்டுக்கு கூப்பிட்டாலே வீட்டுக்கு வருவார், சாப்பிட சொன்னா சாப்பிடுவார். இதுதான் அவர்களின் டெடிகேஷன். இப்படி அரசியல் செய்கிறார். மோடி அமித்ஷாவுடைய உழைப்பெல்லாம் சாதாரணமான உழைப்பே கிடையாது. அவங்க நோக்கத்துக்காக.
என்ன அலைச்சல், என்ன உழைப்பு! அவங்க எடுத்துக்கிட்ட அந்த கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, லட்சியத்திற்காக அவர்கள் ஆற்றுகிற பாடு விவரிக்க முடியாது. உள்ளபடியே சாதாரணமான உழைப்பு கிடையாது. அவங்க சாதாரண ஆளும் கிடையாது. அவங்க எடுத்துக்கிட்ட லட்சியத்துல அவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. அதை நிறைவேற்றணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க, வெறித்தனமா இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த அமைப்புக்கு மரியாதை தருகிறார்கள். உடும்பு பிடியான ஒரு நிலைப்பாடு அவங்களுடைய நிலைப்பாடு. அவங்ககிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய தேவை இருக்கிறது.